ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் மூன்று. பகவான் பிரஜாபதே சாக்ஷாத் ஆத்மஜக பரமேஷ்டின சூதானாம் சம்மதோ பிரம்மம்ஸ் தபோ யோக சமாதிபி. One by one meaning. பகவான் தாங்கள், பிரஜாபதே பிரஜாபதியின் பிரம்மாவின், சாக்ஷாத் நேரடியாக, ஆத்மஜ புத்திரர், பரமேஷ்டின இப்பிரபஞ்சத்திலேயே மேலானவரின் பிரம்மாவின், சூதானா புத்திரர்களேயே, சம்மத மிகச் சிறந்தவராக கருதப்படுகிறீர். பிரம்மன் பிராமணர்களுக்குள் சிறந்தவரே. தப தவத்தினாலும், யோக யோக பயிற்சியினாலும், சமாதிபி மற்றும் சமாதி அல்லது தியானத்தினாலும் எல்லா விதத்திலும் தாங்களே சிறந்தவர். டிரான்ஸ்லேஷன். பிராமண சிரேஷ்டரே, தாங்கள் பிரஜாபதியின் புதல்வர் ஆவீர்கள், பிரம்மதேவரின் புதல்வர். உங்களுடைய தவங்கள், அஷ்டாங்க யோகம் மற்றும் சமாதி நிலை ஆகியவற்றின் காரணத்தால் பிரம்மதேவரின் புத்திரர்களிலேயே தாங்கள் மிகச் சிறந்தவராக கருதப்படுகிறீர்கள். பதம் நான்கு. நாராயண பராவிப்ரா தர்மம் குஹ்யயம் பரம் விதுஹு கருணா சாதவக சாந்தாஸ் த்வத் விதான ததாபரே. Word by word meaning. Narayana பரா பரமபுருஷராகிய நாராயணரிடம் தங்களை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டவர்கள். விப்ரா பிராமணர்களுள் சிறந்தவரும், தர்மம் சமய கோட்பாட்டை, குஹ்யம் மிகவும் ரகசியமான, பரம் பரமமான, விது அறிவீர், கருணா பக்தர்கள் என்பதால் அவர்கள் கருணை மிக்கவர்கள், சாதவ மேலான நடத்தையுடைய, சாந்தா அமைதியானவர்கள், துவத்விதா தங்களைப் போலவே, ந இல்லை, ததா அவ்வாறு, அப்பரே மற்றவர்கள், பக்தி தொண்டை தவிர்த்து பிற முறையை பின்பற்றுபவர்கள். டிரான்ஸ்லேஷன். அமைதியும் கருணையும் நிறைந்த வாழ்வில் தங்களை விட மேலானவர் ஒருவரும் இல்லை. பக்தி தொண்டை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் மிகச்சிறந்த பிராமணராவது எப்படி என்பதையும் நன்கறிந்தவரும் தங்களை விட வேறு ஒருவரும் இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
நாரத முனிவர் மனித சமுதாயத்தின் மேலான ஆன்மீக குரு என்பதையும் அவரால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறியக்கூடிய ஆன்மீகமான முக்தி மார்க்கத்தை போதிக்க முடியும் என்பதையும் யுதிஷ்டிர மகாராஜா அறிந்திருந்தார். உண்மையில் இந்த நோக்கத்திற்காகத்தான் நாரத முனிவர் அவரது பக்தி சூத்திரத்தை தொகுத்து அதை பின்பற்றுவதற்கான வழிமுறைகளை நாரத பஞ்சராத்திரத்தில் கொடுத்துள்ளார். சமய கோட்பாடுகளை பற்றியும் வாழ்வின் பூரணத்துவத்தை பற்றியும் அறிவதற்கு ஒருவன் நாரத முனிவரின் சீட பரம்பரையிலிருந்து உபதேசம் பெற வேண்டும். எமது இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் பிரம்ம சம்பிரதாயத்தின் சங்கிலி தொடரில் வருவதாகும். நாரத முனிவர் பிரம்மதேவரிடமிருந்து உபதேசங்களை பெற்று அதை வியாசதேவருக்கு உபதேசித்தார். வியாசதேவர் தமது புத்திரரும் ஸ்ரீமத் பாகவதத்தை பேசியவருமான சுகதேவ கோஸ்வாமிக்கு உபதேசித்தார். இவ்வாறாக கிருஷ்ண பக்தி இயக்கமானது ஸ்ரீமத் பாகவதத்தையும் ஸ்ரீமத் பகவத்கீதையையும் அடிப்படையாக கொண்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதம் சுகதேவ கோஸ்வா கோஸ்வாமியாலும் ஸ்ரீமத் பகவத்கீதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலும் பேசப்பட்டவை என்பதால் இவற்றுக்கிடையில் எந்த வேறுபாடும் இல்லை. நாம் சீட பரம்பரையின் கொள்கைகளை சரியாக பின்பற்றுவோமானால் நாம் ஆன்மீக முக்தியடையும் சரியான வழியில் அல்லது நித்தியமான பக்தி தொண்டில் நிலை பெற்றவர்கள் ஆவோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் மூன்று நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.